வேறு யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு தமிழர்களுக்கு மட்டும்தான் உலகத்தில் கிடைத்திருக்கிறது. திருக்குறளைப் போல எல்லா மதத்தினராலும் எல்லா நாட்டினராலும் எல்லா காலத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நூல் வேறு எதுவும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த திருக்குறளுக்கு அடிப்படை என்ன என்று பார்த்தீர்களானால், காந்தியடிகள் சொன்ன அகிம்சை இருக்கிறதே, அது திருக்குறளிலிருந்து போனதுதான். அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருக்குறளை இன்றைக்கு அதற்கு மெய்யுரையாக வழங்கி மிகச்சிறப்பாக இந்த புத்தகத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள் திருமுருகன் அவர்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
குறள் அமிர்தம், திருக்குறளின் மெய்ப்பொருள். இந்நூல் உங்களுக்கு வேண்டுமா? ஜிபே மூலம் செலுத்த 9176564723.